அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கருத்து. நாளைய தினம் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதத்தின் 3ஆம் பிறை மாலை குறிப்பிட்ட இந்த நேரத்தில் கையில் இந்த நம்பரையும் இந்த குறியீட்டையும் எழுதி பாருங்கள். பணவரவு பொங்கிப் பெருகும், மன நிம்மதி ஏற்படும். நவகிரகத்தில் சந்திரனுடைய காரகத்துவம் மனோகாரகன், அதாவது மனித மனங்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய கிரகம் சந்திர பகவான். அதே போல மூன்றாம் பிறை அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு பணவசிய தாந்திரிகங்களாக இருந்தாலும் அதற்கு பல மடங்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். அதன் அடிப்படையில் நாளைய தினம் டிசம்பர் 21ஆம் தேதி மாலை 5:48 முதல் 6:50 வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரம் தாங்க பஞ்சாங்கத்தின்படி மூன்றாம் பிறை தோன்றும் நேரம். இந்த நேரத்துல உங்களுடைய இடது கையில் இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியும் இந்த ஏஞ்சல் நம்பரையும் சந்திரனுடைய குறியீட்டையும் கிரீன் கலர்ல எழுதுங்க. இதை எழுதிய பிறகு என்ன செய்யணும்ன்ற முழு தகவல்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. லாங் வீடியோ இருக்கும். இன்ஸ்டாகிராம்ல பாக்குறவங்க நம்ம Divine route YouTube சேனலை பாருங்க.